ஆர்ப்பாட்டம் ஒன்று அதே இடத்துல அனுமதி கொடுத்துருக்குறோம். இவ்வளவையும் கொண்டு போய் மதுரை உயர்நீதிமன்றத்தில் காமிச்சு பேசும் பொழுது நீதியரசர் சொல்கிறார், ஒருதலை பட்சம் இல்லாமல் போய் இதை எஸ்பி, இதை இன்ஸ்பெக்டர்லாம் இதுக்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாது, டிஎஸ்பி எல்லாம் எஸ்பியை நேரடியாக ஆய்வு பண்ணி ஒருதலை பட்சம் இல்லாமல் அனுமதி கொடுக்கணும்னு சொல்கிறார். அவர் அனுமதி கொடுக்கணும்னு சொன்னதுக்கப்புறமும் அனுமதி மறுத்து கடிதம் கொடுக்குறாங்க. எங்களுடைய வழக்கறிஞர் சொல்கிறார், ஒரு வாரம் டைமை மட்டும் தள்ளி கொடுங்க, வாங்குங்க, டைம் இல்லை, நான் அதே இடத்துல அனுமதி வாங்கி தரேன்னு சொன்னார். டைம் இல்லாததுனால அவங்க சொன்ன இடத்துல நாலஞ்சு இடம் சொன்னாங்க. லைட் ஹவுஸ், உழவர் சந்தை, வேலுச்சாமிபுரம்னு சொன்னாங்க. அதில் வேலுச்சாமிபுரம் இருக்கிறதுலையே பெஸ்ட்டுன்னு சொல்லி நாங்கள் அந்த இடத்த கேட்டு வாங்கினோம். ஆனால் அந்த இடத்த கேட்டு வாங்கினா இந்த ஊர் இருக்கிற பழைய மந்திரி சொல்கிறாரு, முட்டுச்சந்தில் கூட்டம் நடத்துகிறாரு, ரோடு இருக்கிறது அறுபது அடி, இந்த டம் பதினஞ்சு அடி, இந்த டம் பதினஞ்சு அடி தட்டி வச்சு மறைச்சிட்டாங்க, முப்பது அடியில் கூட்டம் முட்டுச்சந்தில் கூட்டம் நடத்துகிறாங்க, இவங்க சட்டம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறார். அப்போ முட்டுச்சந்தில் கூட்டம் நடத்துறதுக்கு எதுக்கு இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை அனுமதி கொடுக்குது? அதே இடத்துல தான் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க தாவேக்காவுக்கு. நான் சொல்கிறேன், பேருந்து நிலையம் அருகில் அந்த அகலமான ரோட்டில் அனுமதி கொடுத்து கூட்டம் நடத்தி இருந்தால் இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இதில் அரசியல் பண்ணிக்கிட்டு நீங்கள் நடத்துறீங்க, திமுகவுக்குன்னா ஒரு சட்டம், இதுக்கெல்லாம் அனுமதியே கிடையாது. திமுகவுக்குன்னா ஒரு சட்டம், மற்ற கட்சிகளுக்குன்னா ஒரு சட்டம். இதுதான் இன்னைக்கு கரூரில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அகலமான ரோட்டில் நடந்திருந்தால் இந்த அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. அது மட்டும் இல்லை, நேற்று நடந்த அந்த துயரமான சம்பவம் தொலைக்காட்சியில், சோசியல் மீடியாவில எல்லாம் நிறைய செய்திகள் வருது. அந்த தாவேக்கானுடைய தலைவர் பிரச்சாரத்தின் பொழுது ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸில் ஆள் இல்லை, அது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. அவர் மேடையில் நின்று மைக்கை பிடிச்சி பேசுகிறார். ஒரு ஆம்புலன்ஸ் நாமக்கல்லிருந்து வந்தது, அவங்க கூட்டிகிட்டு வந்த ஆம்புலன்ஸ்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் எப்படி உள்ளே வந்தது? பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு சம்பவம் நடைபெறாத பொழுது அந்த ஆம்புலன்ஸ் எப்படி வந்ததுங்கிறதான் எங்களுடைய கேள்வி. அதை பற்றிலாம் நான் எங்கள் பொதுச் செயலாளர் பேசலை. இப்போ இந்த அறிக்கையை விட்டதுக்கப்புறம் நாங்கள் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவர் பேச ஆரம்பித்த உடனே லைட் ஆஃப் ஆகுது, போலீஸ் தடியடி நடத்துகிறாங்க, செருப்பு வீசுறது வருது, ஆம்புலன்ஸ் உள்ள வருது, அதுக்கப்புறம் நிறைய ஆம்புலன்ஸ் வருது, அது வேற. இதெல்லாம் சோசியல் மீடியாவில் வருது. இதையெல்லாம் பார்த்தா இதில் சந்தேகம் இருக்குதுங்கிறது அந்த சோசியல் மீடியாவில் தான் வருது. நான் மட்டும் சொல்லலை, நான் சொல்லலை, இது ரெண்டு நாளாக உங்களுக்கே தெரியும், நீங்களாம் நிருபர்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் வருது அதில், அந்த செய்தியாக வருது அதில். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எதை செய்தி, அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறார் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு நாற்பது ஆம்புலன்ஸு ஸ்டிக்கர் ஒட்டி ரெடியாக வச்சுருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண பண்ண அந்த இறந்தவருடைய உடலை கொடுக்குறாங்க. இரவோடு இரவாக முதலமைச்சர் இங்கே வர்றார். அப்போவே நிவாரணத் தொகை அறிவிக்கப்படுது, ஒன் மேன் கமிஷன் அறிவிக்கப்படுது. இதெல்லாம் செயல்படுறது. இதையெல்லாம் பெருமையாக சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது, இதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கார். நாங்கள் இதில் எல்லாம் தப்பு சொல்லல, சரி. ஆனால் இரவோடு இரவாக வந்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க விஷசாராயம் குடித்து. அப்போ இந்த முதலமைச்சர் எங்கே போனார்? ஏன் போய் பார்க்கல? ஏன் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலை? சென்னையில் மெரினா பீச்சில் ஏர் ஷோ நடந்தது. இவங்க அதில் முதலமைச்சரும் அதில் இருந்தார். அந்த நெரிசலில் அஞ்சு பேர் இறந்து போனாங்க. ஏன் அப்போ போய் பார்க்கல, ஆறுதல் சொல்லலை? அப்போ இரவோடு இரவா இந்த செயல்கள்லாம் நடக்கிறத பார்த்தா சந்தேகம் வருதுன்னு சோசியல் மீடியாவில் போடுறாங்க, சந்தேகமாக இருக்குதுன்னு சொல்லி ஒன் மேன் கமிஷன் அறிவிச்சிருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் அவர்கள் இன்னைக்கு காலையில் நான் ஏழு மணிக்கு போனேன். ஒருத்தர் வீட்டுக்கு ஆறுதல் சொல்ல போனோம், அங்கே இருந்தாங்க. ஏழு மணிக்கு அவங்க வேலை வேலை பார்த்தாங்க, இருந்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த அந்த விசாரணை மேற்கொண்டு இருந்தாங்க. ஆனால் செய்தி வருது சோசியல் மீடியாவில், அவங்க விசாரணை பண்ணும் பொழுது போலீஸ் பின்னாடி இருந்து மிரட்டுறது. ஒருத்தர் வாயை பிடிக்க பிடிங்கிறார், பேசக்கூடாதுங்கிறார், ஒருத்தர் கையை காட்டுறார். இது சோசியல் மீடியாவில் தான் வருது, நாங்கள் சொல்லல. இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் அந்த போகும் பொழுது காவல்துறை அதிகாரி அன்யூனிஃபார்மில் கூட இருக்கார். காவல்துறை அதிகாரி அன்யூனிஃபார்மில் கூட இருந்தார். அப்போ எப்படி நியாயமான விசாரணை கிடைக்கும், நடக்கும், அவர்களுக்கு நியாயம் கிடைக்குங்கிறதான் பொதுமக்களுடைய கோரிக்கை. இதுவும் சோசியல் மீடியாவில் தான் வந்திருக்கு.
இதையெல்லாம் நீங்கள் இதையெல்லாம் நல்லா தெரியாமல் மாரத்தான் அமைச்சர் இந்த ஆம்புலன்ஸு வச்சு மேட்டரை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்ன கருத்துக்கு ஏதோ விளக்கம் சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்கார். இதெல்லாம் கண்டனத்துக்குரியது. எங்களுடைய பொதுச் செயலாளர் மீது அவதூறு பரப்புகின்ற அந்த அறிக்கையை விட்ட மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு அவர்கள் மீது அவர்களுக்கு எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம்.
சார், அழுவது போல் நடித்த உத்தமரா இன்று அழுகையை பற்றி பேசுவதுன்ட்டு அஹ், முன்னாள் அமைச்சர் வந்து அறிக்கையை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அஹ், அதிமுக பொதுச் செயலாளர் வந்து அறிக்கையில சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரிப்ளை சொல்ற விதமா அந்த மாதிரி
அது மட்டும் இல்லை, இதுக்கு இந்த இறந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் அரசு அதிகாரியும் தண்டிக்கப்படலை, யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை,
இதுவரை அரசாங்க அதிகாரிகள்
எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. பெங்களூரில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. ஆனால் அந்த அரசாங்கம் உடனடியாக அது சம்பந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் இங்கே எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த காவல்துறையில் வச்சு இதுலேயே இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி ஹைவோவாக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறந்த குடும்பங்களுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது சந்தேகமாக சந்தேகம் என்று செய்தி வருது. அதனால் இது சிபிஐ விசாரிக்கணும் முழுமையாக. இந்த துயரமான சம்பவத்தில் யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை உண்மையை கண்டறிந்து அவர்களுக்கு அந்த இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், ஆதவ் அர்ஜுனா தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும்னு மறைமுகமா ஒரு கருத்தை அவருடைய ட்வீட்ல பதிவு பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? உண்மையாவே இதுல அரசியல் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தவெக சார்பில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி வழக்கு வர்றதாக சொல்லியிருந்தாங்க. டூ ஃபிஃப்டீன் ரெண்டு பதினஞ்சுக்கு கேஸ் எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நீதியரசர் அவர் தண்டபாணி அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வர்றதாகவும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக செய்தி வந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த பெஞ்ச் இல்லை, கோர்ட் இல்லை. அதனால் அது அவங்களுடைய ஸ்டாண்டு. அது ஒவ்வொரு அரசியல் கட்சி அவங்க கூட்டத்தில் நடந்ததை பற்றி அவங்க நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, அது அவங்களுடைய கோரிக்கை.
சார், இப்போ பொதுவாக இந்த அதிமுக கூட்டமாக இருக்கட்டும், தவெக கூட்டமாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் வர்றதை தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது நேற்று வந்த முழு முதல் அந்த ஆம்புலன்ஸுகள் எல்லாமே வந்து அவருடைய தரப்பு, செந்தில் பாலாஜி தரப்பு ஆம்புலன்ஸ் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது, ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, அது தெரியல. அதுக்கு விபத்து நடந்ததுக்கப்புறம் நிறைய ஆம்புலன்ஸ் வந்துடுது. என்ன, நான் இங்கே எட் எட்டு மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டேன். வந்தப்போ மூணு பேர் இறந்துட்டதா சொன்னாங்க. ஆம்புலன்ஸில் வர வர முப்பத்தி ஒம்பது பேருனுடைய உடல்கள் இறந்த நிலையில தான் வந்தது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து ரெண்டு பேர் இறந்துருக்கிறாங்க. விபத்து நடந்தோடனே நிறைய ஆம்புலன்ஸ் போயிருக்குது. நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேச ஆரம்பித்த உடனே ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அதில் ஒரு ஆம்புலன்ஸ் அவங்க நாமக்கல்லேருந்து கொண்டு வந்தது. மீதி ரெண்டு ஆம்புலன்ஸு ஆள் இல்லாமல் உள்ள எப்படி போச்சு, அதை எப்படி காவல்துறை அனுமதிச்சதுங்கிறதான் கேள்வி. இது எங்கள் ஆம்புலன்ஸ் பற்றி பேசுறதுனால சொல்கிறோம் நாங்கள்.
சார், இது மத்திய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்களா?
சார், இப்போ நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க
அவங்கள பார்த்தீங்களா? நிர்மலா சீதாராமன் வந்தாங்களா?
ம்
அவங்கள பார்த்தீங்க என்ன?
அவங்கள சும்மா நம்ம மரியாதை நிமித்தமாக பார்த்தோம்.
அமைச்சர் அன்பில் மகேஷ் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை வந்து எப்படி சார் பாக்குறீங்க? இப்ப அதிமுக பொதுச் செயலாளர் வந்து நடந்த விஷயங்கள் குறித்து அறிக்கையை சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு, அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் அன்பில் மகேஷோட ரிப்ளை நான் பார்க்கல. இவர் மாரத்தான் அமைச்சர் கொடுத்த அறிக்கை தான், அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறேன்.
சார், உயிரிழப்புகள் நடப்பதுக்கு முன்னாடியே மருத்துவமனை தயாரா இருந்தது, அமைச்சர் இங்க வந்துட்டாருன்னு அதுவும் சோசியல் மீடியாவில் வருது.
அது சோசியல் மீடியாவில் தான் வருது. அது உண்மை என்னங்கிறது தெரியணும்னா சிபிஐ விசாரிக்கணும். அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் ஒரு செய்தி வந்திருக்கிறதா போட்டிருக்காங்க. மகாமகம் போல் ஒரு நிகழ்வு நடக்கும்ங்கிறதெல்லாம் வந்து போட்டிருக்கிறதாக கூட ஒரு செய்தி வந்திருக்குன்னு சொன்னாங்க. நான் பார்க்கல, சொன்னாங்க. அதையெல்லாம் விசாரிக்கணும். தீர விசாரித்தா தான் உண்மை நிலை என்னங்கிறது தெரியும். அதே போல் இப்போ இந்த முட்டுச்சந்துன்னு சொல்கிறக்கூடிய அமைச்சர்கள் அந்த இடத்துல கூட்டம் நடத்தியிருக்காங்களா இல்லையாங்கிறத அவங்க சிந்திச்சுட்டு பேசணும். பைபாஸில் அவங்க ஒரு கூட்டம் நடத்தினாங்க. ஆனால் தேசிய நெடுஞ்சாலையை தடை செஞ்சு எல்லா போக்குவரத்தையும் மாற்றி ரூட்டை மாற்றி இருபது கிலோமீட்டர் முப்பது ஐம்பது கிலோமீட்டர்லாம் சுற்றி போய் அந்த கனரக வாகனங்கள்லாம் போய் அந்த சிங்கிள் ரோட்டில் போய் மாட்டி பெரிய துன்பத்துக்கு ஆளானாங்க. பெரிய போக்குவரத்து பிரச்சனை ஏற்பட்டது. அதை பற்றியெல்லாம் யாரும் கேள்வி கேட்கறதில்ல. நீங்கள் கேட்கணும் அதெல்லாம். அரசாங்க பள்ளி லீவ் விட்டாங்களா இல்லையா? எந்த அறிவிப்பில் லீவ் விட்டாங்க? தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து மாற்றம் எதுவும் எந்த அறி யார் அறிவு இது கொடுத்தா அதிகாரம் அதிகாரம் கொடுத்தது எல்லாம் மாற்றி தான் விட்டாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு கும்பல் எவ்வளோ வருதுங்கிறது தெரியாமல் ஒரு இடத்துல ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டு போலீஸ் அதிகமாக இருந்தது, ஐநூறு பேர் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது எங்களுக்கு நாங்கள் எண்ணி பார்க்குறதுல நாங்கள் தெரியல எங்களுக்கு. ஆனால் சோசியல் மீடியாவில் வருது ஐம்பது போலீஸ் இருந்தாங்கன்னு சொல்லி போய் சோசியல் மீடியாவில் வந்திருக்குது. இதையெல்லாம் தீர விசாரிக்கணும்னா சிபிஐ விசாரணை வேணும். எங்களுடைய பொதுச் செயலாளரும் அந்த கோரிக்கை தான் வச்சிருக்கார்.
சார். இங்க மருத்துவமனை நேற்றைய பொழுது ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் இங்க முழுக்க இங்க திமுக நபர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டுகள் வந்த மாதிரி இருந்தது. பாஜகவினர் வரும்போது அடிச்சு விரட்டப்பட்டாங்க. ஸோ இந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை, அடித்து விரட்டுறதுக்கு என்ன ஹாஸ்பிட்டல் என்ன அவங்களுக்கு எழுதியாக கொடுத்துருக்குது? அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் இங்கே தான் இருந்தோமே, மூன்றரை மணி வரைக்கும் நாங்கள் இருந்தோம்.
இல்லை, இன்னைக்கு நடந்த இன்னைக்கு யாரையும் உள்ள அனுமதிக்கல.
நாங்கள் இரநூறு பேர் அங்கே இருந்தோம். அப்படியா தெரியல, அதை பற்றி எனக்கு தெரியாது.
நாலஞ்சு பேர் தான் போக.
அன்னைக்கு இரவு முதலமைச்சர் இங்கே வர வரைக்கும் எங்களுடைய கழக தொண்டர்கள் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அறிவுறுத்தலின்படி இங்கேயே இருந்தோம். மூன்றரை மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு தான் போனோம். காலையில் எட்டு மணிக்கு எங்கள் பொதுச் செயலாளர் வந்தார். அவர் அதுக்கப்புறம் எல்லார் வீட்டுக்கும் நாங்கள் நேரில் போய் ஆறுதல் சொல்லிக்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் இனி எங்குமே நடக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தினுடைய வேண்டுதல்.
சார், இப்போ நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க.
சார் உங்க மா
ஆனால் விஜய் இன்னும் நேரில் வரல. பல்வேறு தரப்பு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சாலும் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
அது அந்த அவருடைய தலை அவருடைய முடிவு. அது அது நாம் போய் கருத்து சொல்ல முடியாது.
சார், விஜய் தொடர்ந்து திமுகவை நேரடியாக விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாரு. அப்பப்போ அதிமுகவை விமர்சனம் செஞ்சாரு. அவருக்கு கூட கூட்டக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து தான் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஏன்னா திருச்சியா இருக்கட்டும், திருவாரூரா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அவருக்கு ஒரு மேஜரான கூட்டம் வந்தது. ஸோ இதை பார்த்து தான் இது மாதிரியான ஒரு சம்பவம் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? இதை
இது கற்பனையான கேள்வி தம்பி, இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அந்த கூட்டத்தின் அடிப்படையில் நட
எஃப்ஐஆர்ல குறிப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சரை பத்தி அவர் பாடல் பாடும்போது தான் அந்த ஆரவாரம் இருக்கு, அப்பதான் கூட்ட நெரிசல் வந்தது, அதனாலதான் வந்து இந்த ஸ்டாம்பீட் நடந்ததுன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த நான் தான் போய் சொல்லிட்டேன், போய் சொல்லிட்டேன். அவர் பாட்டு பாடுறாரு, லைட் ஆஃப் ஆகுது, செருப்பை வீசுகிறாங்க, ஆம்புலன்ஸ் உள்ளே வருது, தள்ளு முள் ஏற்படுது. இது எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஆதாரத்தோட சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. அதை வச்சு தான் நானும் சொல்கிறேன்.
காவல்துறை அந்த எஃப்ஐஆர்லேயே விஜய் தாமதமாக வந்ததால தான் இது மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
இல்லை, எங்கள் பொதுச் செயலாளரும் சொன்னார், தாமதத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னார். எத்தனை மணிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு தெரில, பன்னெண்டு மணியாக ஒரு மணிக்கே சொன்னாங்க. அவர் ஆறரை மணி ஏழு மணி இருக்குது இருக்குன்னு வந்தார். ஆனால் அந்த தாமதம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும்.
Okay sir.
Thank you sir.